வணக்கம். ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை இருக்கே, அது ரொம்ப தீவிரமாயிட்டு வருது. ஏழு நாள் ஆயிடுச்சு. ஆனா அமெரிக்கா இன்னும் நேரடியா சண்டைக்குள்ள வரல. இந்த சண்டையோட முக்கிய விஷயங்கள் குறிப்பா வந்து சாபஹார் துறைமுகம்.
ஆமா, இந்தியாவுக்கு அது ரொம்ப முக்கியம்.
அங்க இந்தியா பெரிய அளவுல முதலீடு செஞ்சிருக்கு. அதுக்கு என்ன ஆபத்து வரலான்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இஸ்ரேல் வந்து ஈரானோட அணு ஆயுத முயற்சிக்கு உதவியா இருக்குன்னு சந்தேகப்பட்டாங்க. அராக்ல ஒரு அணு உலை இருந்துச்சு, அதை தாக்கி அழிச்சிட்டதா சொல்றாங்க. அதே சமயம் ஈரான்ல சில தொடர் பூகம்பங்கள், அதுக்கு காரணம் அது சரியா தெரியல. ஈரான்ல இருக்கிற நம்ம மாணவர்களை ஆபரேஷன் சிந்து அப்படின்னு ஒரு பேர்ல வெளியே கொண்டு வராங்க. சிலர் ஆர்மீனியா வழியா டெல்லிக்கு வந்திருக்காங்க. ஆனா பாவம், அங்கிருந்து காஷ்மீர் போக வசதி இல்லைன்னு சொல்றாங்க. இஸ்ரேல்ல இருந்தும் இந்தியர்களை வெளியேற்ற திட்டம் இருக்கிறதா சொல்றாங்க. போர் நிறுத்தம் வர்ற மாதிரி தெரியுதா?
போர் நிறுத்தம் வந்தா அது இஸ்ரேலுக்கு தான் சாதகம். அவங்க ஆயுதங்களை மறுபடி பலப்படுத்திக்க நேரம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
ஓ, அப்படி பாக்குறாங்களா?
அது மட்டும் இல்ல, இஸ்ரேலோட ஏவுகணை பாதுகாப்பு திறன், அதாவது அந்த அயன்டோம் மாதிரி, அது தொண்ணூறு சதவீதத்திலிருந்து அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கு குறைஞ்சிருச்சுன்னு ஈரான் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க கிட்ட இருக்கிற ரொம்ப நவீன ஏவுகணையை அவங்க இன்னும் யூஸ் பண்ணவே இல்லைன்னு சொல்றாங்க. இது வந்து போர் இன்னும் தொடருங்கிறத காட்டுது.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளோட அந்த சாபஹார் துறைமுகம் இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமாச்சே. இதுதானே நமக்கு பெரிய கவலை.
இங்கதான் விஷயம் ரொம்ப சீரியஸ் ஆகுது. இந்தியா சாபஹார்ல போட்ட முதலீடு கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர். அது இப்ப பெரிய ஆபத்துல இருக்கு. இஸ்ரேல் அதை தாக்கலான்னு ஒரு பயம் இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெரிய படமா பார்த்தோம்னா, ரஷ்யா ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஈரான்ல அவங்க அணுமின் நிலையம் கட்டிட்டு வராங்க. அது இஸ்ரேல் தாக்குனா செர்னோபில் மாதிரி ஒரு பெரிய விபரீதம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஈரான் வந்து இஸ்ரேல்ல அதானி குரூப்போட ஹைஃபா துறைமுகத்தை தாக்கினதா சொல்றாங்க. இருந்தாலும் இந்தியா வந்து இஸ்ரேல் கிட்ட சாபஹாரை மட்டும் தாக்காதீங்கன்னு கேட்டுக்கிட்டதா ஒரு செய்தி இருக்கு. ஏற்கனவே அமெரிக்க தடைகளால ஷாபஹார் வேலைகள் கொஞ்சம் தாமதமாச்சு. இப்ப சில ஏவுகணைகள் போதும், அதை மொத்தமா காலி பண்ணிடலாம்.
ஷாபஹார் மேல தாக்குதல் நடந்தா அது வெறும் பண நஷ்டம் மட்டும் இல்ல, நம்மளோட அந்த பெரிய கனவு, மத்தியாசியா, ரஷ்யா, ஐரோப்பா எல்லாத்தையும் இணைக்கிற திட்டம், அதுக்கே பெரிய ஆபத்து வரும்னு சொல்றாங்க இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. புவிசார் அரசியல் நிபுணர்கள் அதான் சொல்றாங்க. இது இந்தியாவுக்கு பெரிய பின்னடைவு. இதுல இன்னொரு கோணமும் இருக்கு பாருங்க. ஒருவேளை ஈரான் இந்த சண்டையில பலவீனமானா அந்த இடத்துல பாகிஸ்தானோட செல்வாக்கு அதிகமாகலாம்னு சில ஆய்வாளர்கள் சொல்றதா இந்த வீடியோ காட்டுது.
இஸ்ரேல் சும்மா பில்டிங்கை மட்டும் இடிக்கிறாங்களா, இல்ல வேற ஏதோ திட்டம் இருக்கான்னு இந்த வீடியோ சொல்லுதா?
அதுல வந்து ஆபரேஷன் ரைசிங் லயன் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அதோட நோக்கம் என்னவா இருக்கலாம்னா, ஈரான்ல இப்ப இருக்கிற இஸ்லாமிய ஆட்சியை தூக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஒரு மேற்கத்திய ஆதரவு அரசாங்கத்தை கொண்டு வர்றது தான் அப்படின்னு சொல்லப்படுது.
அப்போ இது வெறும் ராணுவ தாக்குதல் இல்ல, ஆட்சி மாற்ற முயற்சியும் இருக்கா?
ஆமா, அதுக்காக இஸ்ரேல் ஒரு வீடியோ கூட ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது புரட்சிக்கு அப்புறம் ஈரான் அரசு, குறிப்பா அந்த ஐஆர்ஜிசி அவங்க எப்படி மக்களை ஒடுக்குறாங்க, உரிமைகள் இல்ல, மாசாமினி மரணம், இதையெல்லாம் சொல்லி மக்களை அரசுக்கு எதிராக திருப்ப பாக்குறாங்க போல.
புரட்சிகர காவல் படை, சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ நேரடி போர் இல்லாம தகவல் போர் மூலமா உள்ளேயே ஒரு குழப்பத்தை உண்டாக்க முடியுமான்னு பாக்குறாங்க.
அது எந்த அளவுக்கு நடக்கும்னு உறுதியா சொல்லல. ஆனா அமெரிக்கா, குறிப்பா ட்ரம்ப் நிர்வாகம் இருந்தா அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு நினைக்கிற மாதிரி தெரியுது.
எதுக்கு வெயிட் பண்றாங்க?
இந்த இஸ்ரேலோட நடவடிக்கைகள் ஈரான்ல உள்நாட்டுல ஏதோட பிரச்சனையை உருவாக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தலையிடலாமான்னு யோசிக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான்ல சிக்கிற மாதிரி ஈரான்லயும் மாட்டிக்க வேண்டாம்னு நினைக்கிறாங்க. அதனால அடுத்து ஒரு ரெண்டு வாரம் ரொம்ப முக்கியம். அமெரிக்காவோட முடிவு என்னன்னு தெரிய வரும்.
அப்ப மொத்தத்துல பார்த்தா நம்ம சாபஹார் முதலீடோட எதிர்காலம், சண்டை இன்னும் பெருசாகுமா, ஈரான்ல ஆட்சி மாறுமா, அமெரிக்கா என்ன செய்யும்னு இப்படி பல விஷயங்கள்ல ஒரு நிச்சயமற்ற தன்மை தான் இருக்கு.
கடைசியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான்.
சொல்லுங்க.
ஒரு பக்கம் ஈரான்ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னு இஸ்ரேல் நினைக்குது. இன்னொரு பக்கம் சாபஹார் மாதிரி முக்கிய கட்டமைப்புகளை அழிச்ச வரக்கூடிய ஆபத்துகள். இந்த ரெண்டுல எது அந்த பகுதியோட ஸ்திரத்தன்மைக்கும் இந்தியாவோட நீண்டகால நலன்களுக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.